பார்வதி பதகே அரகர மகாதேவ. இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி திருநாள். நேற்று மாலை முதற்கால வேள்வி பூஜை நடைபெற்றது. இன்று காலை மூணு மணி அளவில் இரண்டாம் கால யாக வேள்வி பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விநாயகருக்கு மகாபிஷேகம் நடைபெற்றது. மகாபிஷேகம் நடைபெற்று முடிந்தவுடன் விநாயகருக்கு அலங்கார பூஜைகள் நடைபெற்றது. இரண்டு டன் எடை கொண்ட மலர் மலர் மலர்களினாலே அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. முகத்திற்கு நாற்பது கிலோ எடை கொண்ட சந்தனத்தினாலே அலங்காரம் செய்யப்பட்டது. விநாயகர் பெருமான் ராஜ அலங்காரத்துடன் காட்சி தருகின்றார். பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் டிவி பார்த்தால் மட்டும் போதாது, நேரடியாக திருக்கோவிலுக்கு வந்து விநாயகரை தரிசித்து எல்லாம் வல்ல முந்தி விநாயகர் பெருமானுடைய திருவருளுக்கு பாத்திரர்களாகும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அடியேனுடைய நாமதேயம் எம் கார்த்திகேய சிவாச்சாரியார், தலைமை அர்ச்சகர், முந்தி விநாயகர் திருக்கோவில், கோவை.